Dear viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம முதல் பகுதியாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு முதல் பருவம், அதில் புத்தகத்தின் பின்பகுதியில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இயல் 1 தமிழ்மொழி வாழ்த்து. தமிழ்மொழி வாழ்த்து என்னும் இந்த கவிதை பேழையினுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அதுதான் பார்க்க போகிறோம். நிரந்தரம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். நிரந்தரமாக, காலம் முழுவதுமாக அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச வார்த்தை தான். இரண்டாவதாக வைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளுவர் குறள் நம்பர் 35இல் வைப்பு அப்படிங்கிறத உலக வாழ்க்கைக்கு ஒப்பிட்டிருக்காரு. அது அப்படியே உலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். வைப்பு என்பது உலகம் அப்படின்னு சொல்லலாம். நிலப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். உலகம் என்பது நிலப்பகுதி அப்படின்னும் சொல்லலாம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வைப்புங்கிறத சூழ்நிலைக்கு ஒப்பிட்டிருக்காங்க. அதாவது சூழ்நிலை இப்போ பார்த்தோம் அப்படின்னா நாடகம் நடிக்கிறாங்க. இப்போல்லாம் நாடகம் நடிக்கும்போது ஒரு கிராமத்தில் ஒரு சீன் இருந்தது அப்படின்னா கிராமத்தில் போய் நடிச்சிருவாங்க. அதே இது சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலேயோ ஒரு சீன் இருக்குது அப்படின்னா அங்கே போயே நடிச்சிடுறோம். ஆனால் முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. நாடகம் நடிக்கும்போது ஒரு கிராமத்துக்கான ஒரு சீன் வந்தது அப்படின்னா பின்னாடி ஒரு படம் வச்சுருவாங்க. கிராமத்துக்கான ஒரு படம், ஒரு 4 மரம் ஒரு வீடு இருக்கிற மாதிரி ஒரு படத்தை வச்சுட்டு அதில் முன்னாடி நின்று நடிப்பாங்க. அதை ஷூட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சிங்கப்பூரில் போய் நடிக்கணும் அப்படின்னா சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு 2 கட்டடத்தை எடுத்து பின்னாடி படமாக வச்சுட்டு அது முன்னாடி நின்று நடிச்சிருவாங்க. இதுதான் இது சூழ்நிலை, அதாவது மாறிக்கிட்டே இருக்கிறது. உலக வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் வைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அதாவது வைப்பு அப்படின்னா அந்த நாடகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பேக்ரவுண்டை வச்சு வச்சு எடுக்கிறது, அதாவது மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு நிலப்பகுதி அப்படின்னு எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சூழ்கலி. களி அப்படிங்கிறது சூழ் அப்படின்னா சூழ், சுற்றியுள்ள, சூழ்ந்துள்ள, அது தெரியும். களி என்பது கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருண்ட காலம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சூழ்ந்துள்ள அறியாமை இருள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வன்மொழி. வன்மொழி அப்படின்னா வன்மையான அப்படின்னு ஞாபகம் இருக்கும். இங்கே வன்மொழி கேட்டிருக்காங்க.
வன்மொழி அப்படின்னா ஒரு வண்ணம், வண்ணம் அதாவது ஒருத்தங்களோட வீடு வண்ணமயமாக இருக்குது அப்படின்னா அவங்க வளமிக்கதாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். எப்போவுமே வண்ணகரமாக இருக்குது அப்படின்னா அவங்க வளமிக்கிறதா இருக்காங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இசை என்பது புகழ். தொல்லை அப்படின்னா துன்பம் நமக்கு தெரியும். பழமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழமை அப்படின்னாலே நமக்கு தொல்லை தான். அதாவது பழைய பொருட்கள் அப்படின்னாலே எப்போவுமே நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சொல்லும் பொருளும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.